zhagaramtv நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் திராவிட மாடல் ஆட்சியில் மிகப்பெரிய அளவுக்கு கெட்ட பெயர் ஏற்படக்கூடிய வகையிலே சில அமைச்சர்கள் செயல்படுகிறார்கள் என்ற செய்தியை நம்ம அவ்வப்போது வெளியிட்டு வந்தோம். ஒரு ஆட்சிக்கு கெட்ட பெயரை ஏற்படுத்துவது அந்த ஆட்சியில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள் தான். இப்போ முன்னாள் அதிமுக ஆட்சிக்கு கெட்ட பெயரை ஏற்படுத்தியது உள்ளாட்சித்துறை அமைச்சர் spVelumani. அதே போல கனிம வளத்துறையிலும் சில தவறுகள் நடந்தது, வருவாய்த்துறையிலும் நடந்தது, வேளாண்மை துறையில அதிக அளவுக்கு நடந்தது. இப்ப இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் எப்படி நடக்குது? வேளாண்மை துறையில MRK Panneerselvam அளவுக்கு அதிகமான ஊழல் முறைகேடுகள் அவர்கள் துறை சார்ந்த ஊழல்கள் நடக்குது. அதை கட்டுப்பாட்டுக்குள் திராவிட மாடல் ஆட்சி கொண்டு வர வேண்டும். நாம வெளிப்படையாகவே சொல்லுவோம், ஒரு பத்திரிகையாளராகவும் சொல்லுவோம், சக மனிதராகவும் சொல்லுவோம், இரண்டாவது முறையாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி வந்தே ஆக வேண்டும். அது காலத்தின் கட்டாயம். இது பொற்கால ஆட்சியா? இல்லை. மிகவும் மோசமான ஆட்சியா? இல்லை. எதிர்ப்பு இல்லையா? இருக்கிறது. ஆனாலும் கூட பாசிச பாஜக RSS பாப்பார கூட்டம் தமிழ்நாட்டை நாசம் செய்ய காத்திருக்கிறது. அந்த நாசம் செய்ய காத்திருக்கிற வேளையில் அந்த எடப்பாடி பழனிசாமிக்கு துணை நிற்கிற ஒரு வேளையாக, எடப்பாடி பழனிசாமி பாஜகவுக்கு துணை நிற்கிற வேளையில் எடப்பாடி பழனிசாமிக்கு திராவிட மாடல் ஆட்சியிலே இருக்கக்கூடிய மூத்த அமைச்சர்கள் செயல்படுவதுதான் வேதனை. திராவிட முன்னேற்ற கழகம் இரண்டாவது முறையாக ஆட்சிக்கு வந்துவிடக் கூடாது என்பதில் திராவிட மாடல் ஆட்சியிலே இருக்கக்கூடிய திமுக ஆட்சியிலே இருக்கக்கூடிய துரைமுருகன் உட்பட, பெரியசாமி உட்பட, துரைமுருகன் உட்பட, KNNEHRU உட்பட, KKSSR Ramachandran உட்பட பல அமைச்சர்கள் செயல்படுகிறார்கள். அப்ப அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை. அப்படி 2026 அதிமுக வெற்றி பெறுவதற்கான சாத்தியக்கூறு இருந்தால் அது பாஜகவினுடைய ஆட்சியாக இருக்கும். பாசிச பாஜக சிந்தனை கொண்டவர்கள் ரோட் ஷோ நடத்துவார்கள். பார்ப்பன கூட்டங்கள் நம்மை அடிமைப்படுத்தும். பகுத்தறிவு சிந்தனைகளில் மேலோங்கிவிட முடியாத நிலைமையில் நாத்திக சிந்தனைகளை அமுக்கியும் பாசிச RSS சித்தாந்தங்களை கொண்டு வந்து மும்மொழி கொள்கைக்கு திட்டத்தை வகுத்து விடுவார்கள். அந்த வகையில திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி இரண்டாவது முறையாக வரணும். இது பொற்கால ஆட்சின்னு நான் சொல்லவே மாட்டேன். எந்த ஆட்சியும் பொற்கால ஆட்சியாக இருக்கவே முடியாது. எரியிற கொல்லியில எந்த கொல்லி நல்ல கொல்லின்னு எடுத்து சொரிஞ்சுக்கிறது தான் தமிழ்நாட்டு மக்களுடைய சூழ்நிலை. அப்ப திமுக அதிமுக இந்த ஆட்சிகளால நல்லது நடக்கலையா? நடந்திருக்கிறது. ஆனால் இப்போது நடக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில சட்டமன்ற உறுப்பினர்கள் மாமன்னன் படத்தில் எப்படி அடிமையாக்கப்படுகிறார்களோ அதுபோல போக்கு இருக்கிறது. பல சட்டமன்ற உறுப்பினர்கள் பெரம்பலூர்ல இருந்து மதுரை வரை கன்னியாகுமரி வரை இருக்கக்கூடிய பெரும்பாலான சட்டமன்ற உறுப்பினர்களை இடத்துல சொல்லுவது, மூத்த அமைச்சர்களால் தான் இந்த திமுக ஆட்சி பறிபோகுமே ஒழிய எங்களால் அல்ல. நாங்கள் சிறந்த முறையில் செயல்பட வேண்டும். தளபதி அவர்களுக்கும் துணை முதல்வர் அவர்களுக்கும் திராவிட மாடல் ஆட்சிக்கும் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிறோம். ஆனால் அமைச்சர்கள், முன்னோடி அமைச்சர்கள் எங்களை அடிமைப்படுத்த நினைத்து எங்களை காயப்படுத்துகிறார்கள். இப்ப திருச்சி மாவட்டத்தில் லால்குடி சட்டமன்ற உறுப்பினர் பேஸ்புக்கில் லால்குடி சட்டமன்ற தொகுதி காலியாக உள்ளன்னு இருக்கப்பட்டாரு. அப்ப திருச்சியில KN நேருவோட ஆதிக்கம் அதிக அளவுக்கு இருக்கிறது. அவருடைய ஆதிக்கத்தினால பல சட்டமன்ற உறுப்பினர்கள் பழிவாங்கப்படுகிறார்கள். லால்குடி சட்டமன்ற தொகுதியில ஒரு அரசு விழாவா இருக்குன்னா லால்குடி சட்டமன்ற உறுப்பினரை கூப்பிடுறதில்ல, இனிக்கோ இருதயராஜ பழி வாங்குறது. அப்படி பல்வேறு நிலைப்பாடுகள் இருக்குது. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு இரண்டாவது முறையாக வர வேண்டும், வரவேண்டிய கால சூழல் இருக்கிறது. ஏன்னா அம்மையார் சசிகலா அவர்களை சிறையில தூக்கி அடைத்தது பாஜக, டிடிவி தினகரனை சிறையில தூக்கி அடைத்தது பாஜக, ஓ பன்னீர்செல்வத்தை தர்மயுத்தம் நடத்த வைத்தது பாஜக. ஆனால் இன்றைக்கு டிடிவி தினகரன் எடப்பாடி பழனிசாமியோடு சேர்ந்திருக்கிறார் கூட்டணியிலே. தூக்குல தொங்குனாலும் தொங்குவனே ஒழிய அதிமுகவோட எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருக்கிற கூட்டணியில நான் சேர மாட்டேன்னு சொன்னார். எப்படி சேர்ந்தாரு? நம்மளும் பேசக்கூடாது, பொறுமையா இருப்போம், நம்ம கண்ணே நம்மளே குத்திக்க கூடாதுன்னு நினைச்சா இந்த டிடிவி தினகரன் இப்படி பச்சை துரோக அரசியலை செய்திருக்கிறாரே அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. ஆனால் டிடிவி தினகரன் தனிப்பட்ட முறையில் தென் மாவட்டம் திருச்சி உட்பட ஒரு 40 தொகுதியில் ஒரு 50 தொகுதியில் தனித்து போட்டியிட்டால் நிச்சயமாக 15 தொகுதி வெற்றி பெறுவார். அதையெல்லாம் விட்டுவிட்டு எடப்பாடி பழனிசாமியோடு இணைந்திருக்கிறார். எடப்பாடி பழனிசாமி RSS பாப்பாரா ஆரிய பாப்பாரா கூட்டத்தினுடைய அடிமையாக இருக்கிறார். spVelumani அந்த நிலைமையில இருக்கிறார். அப்ப திராவிட மாடல் அரசு இதனையெல்லாம் கையாண்டு கூட்டணியை பக்குவமாக குஞ்சுகளை கோழி அடைகாப்பது போல காத்து கொண்டு இருக்கிறது. ஆனால் இந்த திராவிட மாடல் ஆட்சியில் இருக்கக்கூடிய மூத்த அமைச்சர்கள் KNNEHRU உட்பட, துரைமுருகன் உட்பட பல அமைச்சர்கள், KKSSR Ramachandran உட்பட பல சட்டமன்ற உறுப்பினர்களை அடிமையாக்க நினைக்கிறீர்கள். அவருடைய தொழில் ரீதியாக ஏதேனும் முடக்கத்தை ஏற்படுத்த வேண்டும். 2024, 2023, 2022, 2021 காலகட்டத்தில் இந்த சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு பெரிய அளவுக்கு கெட்ட பெயரை ஏற்படுத்தணும்னு நீங்க நினைக்கல. கடைசி நேரத்தில் இன்னும் சீட்டு கிடைக்க போகுது, அந்த சட்டமன்ற உறுப்பினருக்கு கெட்ட பேரை ஏற்படுத்தணும் அப்படிங்கிற நோக்கத்துல அவர்கள் தொழில் சார்ந்த விஷயங்கள்ல நீங்க இறங்குறீங்க. இது மட்டும் இல்ல, பல சட்டமன்ற உறுப்பினர்கள் இடத்துல சொல்கிறார்கள், மாமன்னன் படத்திலே போல சட்டமன்ற உறுப்பினர்கள் அடிமையாக்கப்படுகிறார்கள். உண்மையாகவே துணை முதல்வர் UTHAYANITHI அவர்களிடத்துல ஒரு 5 சட்டமன்ற உறுப்பினர்கள் போய் புலம்பியிருக்காங்க. மாமன்னன் படத்தில் வரக்கூடிய நிலைமையில எங்களை வச்சிருக்காங்க, எங்க தொகுதியில் எங்களுக்கு நல்ல பேர் இல்லை. அந்த அளவுக்கு செய்யறதுக்கு காரணம் மூத்த அமைச்சர்கள் துரைமுருகன் உட்பட KNNEHRU உட்பட பல அமைச்சர்கள் இது போல செய்கிறார்கள் என்று UTHAYANITHI அவர்களிடத்தில் சொல்லி இருக்கிறார்கள். அதனால்தான் UTHAYANITHI அதன் பொருட்டு ஒரு மாநாட்டில் பொதுக்கூட்டத்தில் சொல்றாரு, இளைஞர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும்னு. துரைமுருகன் திரும்பிக்கிறாரு, KNNEHRU திரும்பிக்கிறாரு. அப்ப இவர்களுக்கெல்லாம் என்ன எண்ணம்? இப்ப இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள் யாரும் அடுத்த முறை வாய்ப்பு கிடைக்கக்கூடாது, அப்படியே வாய்ப்பு கிடைச்சாலும் ஜெயிக்க கூடாது. எப்படிங்க இது? அப்ப ஆரிய பாப்பார் RSS கூட்டத்திற்கு எடப்பாடி பழனிசாமி தான் வழிவிடுறாருன்னா திமுகவில் இருக்கக்கூடிய மூத்த அமைச்சர்களும் வழிவிடுகிறார்கள். அந்த போக்கு தவறானது என்பதை சுட்டிக்காட்டுவதுதான் இந்த ரெங்கராஜ் பாலண்டாரோட கடமை. இதுல மூத்த அமைச்சர்கள் KNNEHRU உட்பட துரைமுருகன் உட்பட பலர் என் மீது வருத்தப்படலாம், கோபப்படலாம், ஏவுகணைகளை ஏவலாம். என் மீது ஏவுகணைகளை ஏவினால் MUKKULATHOR சமுதாய ஓட்டு உங்களுக்கு கிடைக்காமல் போய்விடும் ஐயா KNNEHRU அவர்களே, துரைமுருகன் அவர்களே, பெரியசாமி அவர்களே, பொன்முடி அவர்களே, KKSSR Ramachandran அவர்களே என்று நாம சொல்ல வேண்டியதா இருக்கு. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி இரண்டாவது முறையாக நீடிக்க வேண்டும். அது காலத்தின் கட்டாயம். நல்லா தெரிஞ்சுங்க, திமுக ஆட்சியில ஊழல் நடக்குது, ஐயோ அங்க நடக்குது, மோசடி நடக்குது, அது நடக்குது. எந்த ஆட்சியில நடக்கல? ஆட்சிகள் மாறிக்கொண்டேதான் இருக்கிறது, காட்சிகள் ஒருபோதும் மாறப்போவதில்லை. ஒரு ஊழல் முறைகேடு நடக்கிறது என்று சொன்னால் அந்த ஆட்சிக்கு கெட்ட பெயரை ஏற்படுத்தக்கூடிய வகையில திமுக முதலமைச்சர் சரியில்லைன்னு நம்ம சொல்லக்கூடாது. அந்த துறை சார்ந்து இருக்கக்கூடிய அதிகாரிகள் என்னென்ன தவறு பண்றாங்கன்னு தவறுகளை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர வேண்டும். அது வேளாண்மை துறையா இருக்கட்டும், கனிம வளத்துறையா இருக்கட்டும், வருவாய்த்துறையா இருக்கட்டும், தொழிலாளர் நலத்துறையா இருக்கட்டும், எந்த துறையாக இருந்தாலும் நீர்வளத்துறை, பொதுப்பணித்துறை, நெடுஞ்சாலைத்துறை, ஊழல் முறைகேடுகளை கட்டுப்பாட்டுக்குள் தான் கொண்டு வர முடியே தவிர முற்றிலுமாக ஒழிப்பது என்பது சாத்தியமில்லை, சத்தியமாக சாத்தியமில்லை. ஆக எடப்பாடி பழனிசாமி ஆரிய பாப்பார் RSS கூட்டத்தினுடைய பீகாருடைய நிலைமை தமிழ்நாட்டுக்குள் வர வேண்டும் என்று துணை போகிறார். அவருடைய மகன் விமானம் வாங்கியிருக்கிறார், சொத்து வாங்கியிருக்கிறார். அதனையெல்லாம் மையப்படுத்தி அவர்களை அடிமையாக்குகிறார்கள். அதிமுக இருக்கக்கூடிய 30க்கும் மேற்பட்ட முன்னாள் அமைச்சர்களை கையில வைத்துக் கொண்டு தமிழ்நாட்டை நாசப்படுத்த காத்திருக்கிறது பாஜக. அந்த நிலைமையில இரண்டாவது முறையாக எந்த ஆட்சி வரணும்னா பாஜகவுக்கு அடிமை இல்லாத ஒரு ஆட்சி வரணும். மறைமுகமா பேசிக்கிறாங்க, அதெல்லாம் எல்லாருமே பேசிக்குவாங்க தான். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி இரண்டாவது முறையாக வர வேண்டும், வர வேண்டும் என்பதில் மட்டும் நாம தெளிவா இருக்கிறோம். இதற்கு துணை போகிற வகையில அனைத்து அமைச்சர்களும் செயல்படணுமே ஒழிய எடப்பாடி பழனிசாமிக்கும் ஆரிய பாப்பார் RSS கூட்டத்திற்கும் பாஜகவிற்கும் துணை போகிற வகையில அந்த வகையில Duraimurugan, KNNehru, KKSSR Ramachandran போன்ற அமைச்சர்கள் செயல்படுவது வேதனைக்குரியது, வெட்கத்துக்குரியது. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியாளர்களே, நீங்கள் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், மீண்டும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி தமிழ்நாட்டிற்குள் வரவில்லை என்று சொன்னால் இது பொற்கால ஆட்சின்னு நான் சொல்லல.
இந்த ஆட்சி இரண்டாவது முறையாக வர வேண்டும். இல்லை என்றால் இந்த எடப்பாடி பழனிசாமி, டிடிவி தினகரன், இன்னும் இருக்கக்கூடிய பாஜகவுடைய அடிமையாளர்கள் எல்லாருமே பீகார் போன்ற ஒரு நிலைமை ஏற்படுத்தி நாட்டை நாசம் செய்வார்கள். பாஜக ஒரு திட்டமிடுகிறது. நாங்க 40 தொகுதியில் பாஜக போட்டிடுறோமா, 30 தொகுதியில் ஜெயிக்க வைக்கணும் எடப்பாடி பழனிசாமி அவர்களே. இல்லை என்றால் உன்னையும் உன் மகனையும் சிறையில் தூக்கி திகார் சிறையில் அடைத்து விடுவோம் என்று மிரட்டி இருக்கிறார்கள். டிடிவி தினகரனை தூக்கி மிரட்டி இருக்கிறார்கள். டிடிவி தினகரன் வீரம் இல்லாதவர், கோழை என்று நாம சொல்ல முடியாது. வீரமானவர் தான், துணிச்சலானவர் தான். அவரையும் கூப்பிட்டு பாஜக மிரட்டி இருக்கிறது. டிடிவி தினகரனை கூட 2-3 தொகுதியில் ஜெயிக்க வைக்கலாம். அதிமுகவை கூட 20-30 தொகுதியில் ஜெயிக்க வைக்கலாம். பாஜகவை ஒரு தொகுதியில் கூட ஜெயிக்க வைக்க கூடாது. கண்ணும் கருத்துமாக இருந்த தமிழ்நாட்டு மக்கள் இந்த வேலைகளை செய்ய வேண்டும். ஒரு சிறு பிள்ளையாக இருந்து நான் சொல்கிறேன், நான் அதிகமாக பகுத்தறிவு சிந்தனை கொண்டானவன் கிடையாது, அதிகமாக வரலாறுகளை படித்தவன் கிடையாது. நான் ஒரு கிராமத்துக்காரன், கிராமத்தில் இருக்கக்கூடியவன். அந்த அடிப்படையில் சொல்றேன், எனக்கே இந்த ஆரிய பாப்பார RSS கூட்டத்தினுடைய சதி வேலைகள் எந்த அளவுக்கு இருக்கிறது தொலைநோக்கு பார்வையிலே தெரிந்து கொள்ள முடிகிறது என்று சொன்னால், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இருக்கக்கூடிய மூத்த அமைச்சர்கள் KNNEHRU, Duraimurugan உட்பட மூத்த அமைச்சர்கள் எடப்பாடி பழனிசாமிக்கு துணை போவதும், ஆரிய பாப்பார RSS கூட்டத்திற்கு துணை போவதும், சக சட்டமன்ற உறுப்பினர்களை உங்களுடைய மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்களுடைய தொழில் ரீதியாக கெடுப்பதும், அவருடைய பெயருக்கு கெட்ட பெயரை ஏற்படுத்துவதும், அது போன்ற வேலைகளை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மூத்த அமைச்சர்கள் செய்கிறீர்கள். அதை தடுத்து நிறுத்த வேண்டியது ஐயா முதல்வர் ஸ்டாலின் ஐயா அவர்களுடைய கடமை. இதை செய்ய வேண்டும், செய்தே ஆக வேண்டும். 2026 சட்டமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் தான் மீண்டும் ஆட்சிக்கு வர வேண்டும். இது பொற்கால ஆட்சி என்று நான் சொல்லவில்லை, ஆனால் பொற்கால ஆட்சியாக கொஞ்சம் கொஞ்சமாக மாற்ற வேண்டும். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவரும் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சருமான ஐயா ஸ்டாலின் அவர்களுக்குத்தான் இந்த செய்தியை நான் சமர்ப்பிக்கிறேன். நன்றி, வணக்கம்.